Hi friends, சொல்லுங்க. ஜூர்க்கோ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, வீட்டில இருந்து தமிழ்நாடு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் என்னோட அவுட்ஃபிட், இது பாப்பாவோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்கன்னு சொன்னது புரிஞ்சிருச்சு, அதனால சொல்கிறேன். சூப்பர் லாகிலா பப்பி தானே எல்லாருக்கும்? ம் ம் சரி. பயங்கரமாக வேர்க்குது. நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். என்னோட ஹஸ்பண்ட் வெளியே போயிருக்காங்க, இன்னும் வரல. அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்ததுக்கப்புறம் உடனே கிளம்பலாம். 4 மணி ஆக போகுது. பஸ்ஸுக்கு வேற டைம் ஆகுது, இன்னும் வரல. அப்போ திட்டலாமா? ம், எப்படி திட்டலாம்?
Super.
பாப்பாக்கு பட்டி கொரிவானா? ம், காய்க்கு புல்லுச்சு, காய்க்கு புல்லுச்சு. சரி சரி, ஓகே. நம்ம அவங்க வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். 3:30க்கெல்லாம் கிளம்பிட்டேன். இப்போ 4:30 ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் கிளம்புறோம். எங்களோட இன்னொரு வண்டி இருக்குல்ல, அதில் தான் போகிறோம். இன்னொன்று வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வருவாங்க. பெரிய வண்டியை வந்து வீட்டுக்குள்ளே வச்சாச்சு, அதை யாருக்கிட்டையும் கொடுக்க முடியாது. அதனால் இனிமேல் தான் கிளம்புறோம். பாருங்கள் பேகு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஓகே, நாங்கள் கிளம்புறோம். நம்ம இன்னி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். டைம் இப்போ 7 o'clock. Station வந்துட்டோம். பாப்பா 2 டைம் தூங்கி எழுந்திரிச்சிட்டா. இங்கே பாருங்க. ஹாய் சொல்லு. ஹாய். பரவாயில்ல, தூங்கி எழுந்திரிச்சோன்னே இன்னைக்கு தான் பேசியிருக்கா. ஸ்டேஷன் ஒரு வழியாக வந்தாச்சு. பெரிய வண்டி.
நான்
ஆ, பெரிய வண்டி.
பெரிய வண்டி
சொல்லுமா. பெரிய வண்டி சொல்லு. பெரிய வண்டி எங்கே போயிடுச்சுமா? அந்த சைடு போயிருச்சா? நம்ம போகலாமா? ஆ, எங்கே போகிறோம் நம்ம? எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? ஆ, காடி எங்கே போகிறோம்?
மாமா வீட்டுக்கு. மாமா
தாத்தா வீட்டுக்கு.
மாமா மாமா
தாத்தா வீட்டுக்கு. மாமா. நாங்கள் இப்போ 4 நம்பர் பிளாட்ஃபார்மில் இருக்கோம். இனிமேல் தான் ஸ்டெப்புக்கு போய் எங்களோட பிளாட்ஃபார்ம் வந்து 2. ம், அங்கே போகணும். சரி, நம்ம இப்போ ஸ்டெப்பில் போகலாம். ஆயிட்டா அங்கே இன்னொரு ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிது, அதை பார்க்குறா. ஆயிட்டா காடி. ஆ ஆ சைடு ஜிபா. ம்.
பயந்துட்டா. சரி சரி. ட்ரெயினுக்கு இன்னும் டைம் இருந்தனால நாங்கள் நைட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். இவ வந்து மொபைலில் என்னை வீடியோ எடுக்க விட மொபைல் கேட்டுக்கிட்டே இருக்கா. என்னோடய ஹஸ்பண்டு அது எதுவுமே கண்டுக்காத மாதிரி மொபைல் பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பா வெயிட் பண்ணல, சாப்பாடு வேணும் வேணும்னு சொல்லிகிட்ருக்கா. ஆனால் அவர் ஹாயாக மொபைல் பேசிகிட்ருக்காரு. சாப்பாடு வந்துருச்சு. எனக்கு வந்து நைட் டைமுங்களா, இங்கே எப்போதும் சாம்பார் அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்து தான் குழம்பு கொடுப்பாங்க. அதனால் நான் சப்பாத்தி ஆர்டர் பண்ணேன். 4 சப்பாத்தி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை இருந்தது, அப்புறம் பருப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அது சாம்பார்னு சொல்ல முடியாது, வெறும் பருப்பு மட்டும் இருக்கும். அவங்களுக்கு வந்து சாதம், வெள்ளரிக்காய் கேரட்லாம் போட்டு பச்சடி மாதிரி, அதுக்கப்புறம் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பாப்பா மோஸ்ட்லி ஹோட்டல் போனாவே சிக்கன் வேணும்னு தான் அழுவா. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து செகண்ட் பிளாட்ஃபார்முக்கு போயிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ தான் இது. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டாலாம் அவளால் நடக்க முடியல. எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணுறா தெரியுங்களா? கால் வலிக்குது, ஐயோ எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அவளை நடக்க வைக்கிறதுக்குள்ளே பெரும் பாடாயிடுச்சு. ஒரு வழியாக நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டேன். ரொம்ப செல்லமாயிட்டா, எல்லாரும் தூக்கியே பழகிட்டாங்க. அது வந்து நான் தனியாக பாப்பாவை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒரு துணி துவைக்கிறதா இருக்கட்டும், இல்லை சமைக்கிறதா இருக்கட்டும், அவளை தூக்கி வச்சுக்கிட்டே செய்கிற மாதிரி இருக்குமா. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து அதிகமாக செல்லம் கொடுக்கறதே இல்லை. அதனால் நான் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு வழியாக ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து எப்போதும் போல் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ட்ரெயின் வந்தது அப்படின்னா வண்டி வந்துடுச்சு, வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லி பக்கத்தில் போகிறது. அதுக்கப்புறம் நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நாங்கள் பேக்கிங் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. நாங்கள் என்றைக்கு கிளம்புனமோ அன்றைக்கி வந்து அப்லோட் பண்ண முடியுமா என்னென்னு தெரியாமல் இருந்தனால தான் ஒரு அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணேன். அன்றைக்கி நைட்டு பாதி தான் எடிட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் காலை ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது தான் எடிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு லேட்டாக அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸ்டேஷனில் இருக்கும்போது நான் வீடியோ எடிட் பண்ணும்போது ஃபுல்லாகவே ஹஸ்பண்டு தான் பார்த்துக்கிட்டாங்க. ஓடும்போது கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை அங்கே இங்கே ஊர் சுற்ற கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லாமே அவங்க தான் பார்த்தாங்க. பாருங்கள் எப்படி டாட்டா காமிக்கிறான்னு. எங்களுக்கு ட்ரெயின் வர்ற டைம் வந்து 8:40 தான் டைம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் 8:20 or 15க்குலாம் ட்ரெயின் வந்துருச்சு. அதனால் எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஆஃப் பண்ணிவிட்டு எங்கள் ட்ரெயின் வந்தனால பாப்பாவுக்கு அந்த யூனிபிக் பிஸ்கெட் ஒன்று வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பிஸ்கெட் வாங்கி முடிச்சுட்டு ரெடி ஆகும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வாட்டர் பாட்டில் வாங்கினாங்களா, அப்போ தான் நானே பார்க்குறேன் பாப்பா அவளோட பொட்டு எடுத்து எந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள்.
அவள் எப்போதுமே கண்மையில் நான் பொட்டு வச்சேன் அப்படின்னா அவள் உதட்டு கீழே வைக்க சொல்லுவாள். ஒரு 2 நாள் அவளுக்கு அந்த இடத்துல சின்ன ஒரு பொட்டு வச்சு விட்டு அழகு பார்த்தோம். அது வந்து அவளுக்கு பழகிருச்சு. எப்போ கண்மையில் பொட்டு வச்சாலும் இங்கே பொட்டு வைக்க சொல்லுவாள். அதே மாதிரி அவள் கன்னத்தில் கொண்டுட்டு போய் வச்சுருந்து பயங்கரமாக விளாட்னாங்க. நாங்கள் போக வேண்டிய ட்ரெயின் வந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்களோட கம்பார்ட்மெண்ட் வந்து B10, B2, B3லேருந்து எப்படி கவுண்டிங் பண்ணுறாங்க பாருங்களேன்.
B5
B6, 7.
4.
இப்போ உள்ளே வந்துட்டு எங்களோட ஷீட் கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். எங்கள் பக்கத்துலேயும் மெம்பர்ஸ் உட்காந்துருந்தாங்க. உள்ளே வந்த உடனே நான் முதல்ல ரொம்ப பயந்தேன். ஏன்னா 1.5 நாள் இருக்குங்களா, எப்படி நான் சமாளிக்க போகிறேன்னு தெரியலன்ட்டு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஹஸ்பண்டோட ஜாக்கெட் யூஸ் பண்ணிட்டேன் ட்ரெயின் வந்துச்சுன்னு சொல்லும்போது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் க்ளவுஸ்லேருந்து சாக்ஸ், கேப் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள் கொஞ்சம் எவ்வளோ டென்ஷனாக இருக்கேன்னு. ஏன்னா ரொம்ப பயந்துட்டேன், என்னால் சமாளிக்க முடியுமா என்னன்னு தெரியாமல். என்னோடய சீட் வந்து நான் உட்காந்துருந்த இடத்துக்கு மேலே அப்பரில், என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து மிடில். அதனால் நாங்கள் 2 பேரும் மாற்றிக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் மேலே போங்க, அவங்களுக்கு வந்து செட் ஆயிரும். நான் வந்து மிடில் இருக்குங்கும்போது எனக்கு கொஞ்சம் குளிராது. ஃபஸ்ட்டு எல்லாமே யூஸ் பண்ணி தூங்கும்போது பயங்கரமாக வேர்த்தது. பாருங்களேன் எப்படி இருக்கும்னு. உள்ளே போனோடனே பாப்பா பிஸ்கெட் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருந்தா. எல்லாமே யூஸ் பண்ணி இருந்தேன். தூங்குற டைமில் பயங்கரமாக வேர்த்தது. கேப் ரிமூவ் பண்ணிவிட்டு தூங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தூங்கினோம். நான் தமிழ்நாடு போகிறதுக்கு பேக்கிங் வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் பிளாங்கெட்ஸ் தருவாங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோ பெருசாக கொண்டுட்டு போகிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு பாருங்கள். இது வந்து பிளாங்கெட்ஸ் மாதிரிலாம் இல்லை, காட்டன் கிளாத் மாதிரி தான் இருந்தது. ஒரு டவல் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி அங்கே தலகாணி இருக்கும். இந்த டவல் நம்ம தலகாணிக்கு மேலே யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு துடைக்கிறதுக்கு அது வந்து நம்மளோட இஷ்டம். 2 காட்டன் கிளாத் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் உள்ளே போகும்போதே செம்ம காமெடி. எல்லோரும் ஒயிட் கலரில், கீழே விரிக்கிறதுக்கு வந்து ஒயிட் கலர் காட்டன் கிளாத் ஒன்று, க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்குமா தலகாணியிலேருந்து எல்லாமே ஒயிட் கலரில் இருக்கவும் தூங்கிட்டு இருந்தவங்கள பார்த்தாவே எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் வந்தது, இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா ரொம்ப குஷியாக இருந்தாங்க. இப்போது அவள் மிடில் பிளேஸில் இருக்காள், அங்கே வந்து நான் தூங்கினேன், மேலே என்னோடய ஹஸ்பண்ட் தூங்கினாங்க. நாங்கள் ஆல்ரெடி விரித்து முடிச்சிட்டோம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டோடது, அதனால் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். அப்போ நீங்கள் கொண்டுட்டு போயிருந்த பிளாங்கெட்ஸ் உங்களுக்கு தேவைப்படலையான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நாங்கள் போயிட்டு ஒரு 10, 10:30க்கு தூங்கியிருப்போமா, அந்த டைம்லேருந்து ஒரு 1 மணி 2 மணி வரையும் குளிரவே இல்லை. எனக்கு குளிர் தெரியல, ஏன்னா சாக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். என்னோடய குர்த்தியுமே லாங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ஜாக்கெட் யூஸ் பண்ணியிருந்தேன். இதில் அவ்வளோவா குளிர் தெரியல. ஒரு 3 மணிக்கு மேலே எனக்கு ரொம்ப குளிரிருச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த நாங்கள் கொண்டுட்டு போயிருந்த பிளாங்கெட்ஸே யூஸ் பண்ணி தூங்கினோம்.